தற்போது அண்மை செய்தி. இளையராஜா வழக்கு தொடர்பாக ஹைகோர்ட் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இசையமைப்பாளர் இளையராஜா புகாரின் பேரில் அவரது பாடல்களை பயன்படுத்த மியூசிக் நிறுவனங்களுக்கு இடைக்கால தடை கேட்டு தொடுக்கப்பட்ட வழக்கில் இடைக்கால தடையை நீக்க கோரி எக்கோ ரெக்கார்டிங் நிறுவனம் மேல்முறையீட்டு வழக்கு. இதில் ஹைகோர்ட் கேள்வி எழுப்பியிருக்கிறது. பாடல் இசையமைப்பாளருக்கு மட்டுமே சொந்தமா என்பது நீதிமன்றத்தின் கேள்வியாக இருக்கிறது. வரிகள் பாடகர் அனைத்தும் சேர்ந்துதான் பாடல், வரிகள் இல்லை என்றால் பாடல் எங்கே என கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. மேலதிக விரிவான விவரங்களுக்கு சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ்குமார், விவரங்கள்.
இளையராஜாவினுடைய 4500 பாடல்களை பயன்படுத்த எக்கோ மற்றும் ஹகி உள்ளிட்ட இசை நிறுவனங்கள் ஒப்பந்தம் செய்திருந்தது. ஒப்பந்தம் முடிந்த பிறகும் அந்த காப்புரிமை பெறாம தனது பாடல்களை பயன்படுத்துவதாக கூறிதான் இளையராஜா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை ஏற்கனவே விசாரித்த தனி நீதிபதி தயாரிப்பாளர்களிடம் உரிமை பெற்று இளையராஜா பாடல்களை பயன்படுத்த இசை நிறுவனங்களுக்கு உரிமை உள்ளதாகவும் இளையராஜாவுக்கும் இந்த பாடல் மீது தனிப்பட்ட தார்மீக சிறப்பு உரிமை இருப்பதாகவும் கடந்த 2019ஆம் ஆண்டு தீர்ப்பளித்தார். இந்த உத்தரவை எதிர்த்து இளையராஜா தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கு விசாரித்த இரு நீதிபதிகள் அமர்வு அந்த இளையராஜா பாடல்களை பயன்படுத்த இசை நிறுவனங்களுக்கு இடைக்கால தடை விதித்தது. குறிப்பாக அந்த ஹகி, சோனி உள்ளிட்ட அந்த எக்கோ உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு அது தடை விதித்திருந்தது. இதனிடையே அந்த படத்தினுடைய காப்புரிமை தயாரிப்பாளர்களிடம் இருப்பதாகவும் அவரிடம் செய்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில அந்த பாடல்களை பயன்படுத்த அதிகாரம் இருப்பதாக எக்கோ நிறுவனம் சார்பிலும் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்குகள் தான் நீதிபதிகள் ஆர் மகாதேவன், முகமது சஃபிக் அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது எக்கோ நிறுவனம் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் விஜயநாராயணன் இசையமைத்ததற்கு இளையராஜாவிற்கு தயாரிப்பாளர்கள் ஊதியம் கொடுத்து விட்டதுனால அதனுடைய உரிமை தயாரிப்பாளரும் சென்று வேண்டும் என்று தெரிவித்தார். தயாரிப்பாளரிடமிருந்து உரிமை பெற்றுள்ளதால் பாடல் தங்களுக்கு சொந்தமாகி விட்டதாக கூறினார். இதற்கு பதிலளித்த இளையராஜா தரப்பு மூத்த வழக்கறிஞர் சதீஷ் பராசரன் மற்றும் சரவணன் ஆகியோர் இசையமைப்பு என்பது கிரியேட்டிவ் பணி என்பதனால காப்புரிமை சட்டம் பொருந்தாது என்று கூறினார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள், அப்படி என்றால் அந்த வரிகள், பாடல் வரிகள் பாடகர் அனைத்து சேர்ந்துதான் பாடல் உருவாகிறது, வரிகள் இல்லை என்றால் பாடல் இல்லை, அப்படி இருக்கும்போது பாடலுக்கு பாடலாசிரியரும் உரிமை கோரினால் என்ன ஆகும் என்ற கேள்வி முன்வைத்திருக்கிறார்கள். இதனையடுத்து வழக்கின் விசாரணை ஜூன் 2ஆம் வாரத்தில் தள்ளி வைத்த நீதிபதிகள் அந்த பாடல் விற்பனை மூலம் இளையராஜா பெற்ற தொகை யாருக்கு சொந்தம் என்பது இந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல அந்த பாடலாசிரியர்களுக்கு உரிமை கோருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, அது குறித்து தங்களுடைய விளக்கம் என்ன என்றும் இளையராஜா தரப்பிடம் கேட்டிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.